வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி மற்றும் ரோஹிணி நட்சத்திர தினத்தன்று வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி தினமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. வருடந்தோறும் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று நீங்கள் விரதமிருந்து கிருஷ்ண பகவானை பூஜித்து வழிபாடு செய்வது கோடி ஏகாதசி விரதம் எடுத்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. இந்த வருடம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி தினமானது மிகவுமே ஒரு அற்புதம் வாய்ந்ததாகவும் மிக மிக விசேஷகரமானதாகவும் கருதப்படுது. ஏனென்றால் இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிரகநிலையோட அமைப்பு மற்றும் பலவிதமான சுப யோகங்கள் அமைய பெறுவதால் இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி தினமானது மிக மிக விசேஷமானது. இந்த வருடம் அனைத்துமே 8 என்ற எண்ணிக்கையில் வருகிறது. கிருஷ்ண பகவான் அவதரித்தது அஷ்டமி திதி, அதாவது 8வது திதியாக வரக்கூடிய அஷ்டமி திதி. கிருஷ்ண பகவான் வாசுதேவர் மற்றும் வாசுகிக்கு 8வது மகனாக வந்து பிறந்தார். இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி தினமானது 26/8/2024, திரும்பவும் 8 என்ற எண்ணிக்கை வருகிறது. அதனால் இந்த வருடம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி தினமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு சில பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, திருமண தடை, புத்திர தடை, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க, வீட்டில் வறுமையானது நீங்கி செல்வ செழிப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியானது ஏற்பட கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு பிடித்தமான எந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பணவசியம் மற்றும் தனவசியமானது ஏற்பட, பொருளாதார வளர்ச்சியானது ஏற்பட நாளைய தினத்தில் கிருஷ்ண பகவானுக்கு முன்பாக 2 வெற்றிலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வெற்றிலையில் நீங்கள் ஸ்ரீம் என்று எழுத வேண்டும். ஸ்ரீம் என்று நீங்கள் எழுத வேண்டும். குங்குமத்தை கொண்டு நீங்கள் ஸ்ரீம் என்று எழுதலாம். 2 வெற்றிலையில் ஸ்ரீம் என்று எழுதி கிருஷ்ண பகவானுக்கு முன்பாக வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். இதை தவிர கிருஷ்ண பகவானுக்கு அவலால் செய்யப்பட்ட நைவேத்தியத்தை படைக்க வேண்டும். அவுல் பாயாசம் அல்லது அவுல் லட்டுவை வைத்து நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது தனவசியம் மற்றும் பணவசியத்தை தரக்கூடியது. தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, வீண் செலவுகளானது குறைய மற்றும் வறுமை நீங்கி செல்வ செழிப்பானது அதிகரிக்க நாளைய தினத்தில் கிருஷ்ண பகவானுக்கு நீங்கள் ஒரு விரலி மஞ்சளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விரலி மஞ்சளை நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு முன்பாக வைத்து மறுநாள் நீங்கள் இந்த விரலி மஞ்சளை உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடங்களில் அல்லது பீரோவில் இந்த விரலி மஞ்சளை நீங்கள் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வது நல்ல ஒரு பண வரவை தரக்கூடியது, தன லாபத்தை தரக்கூடியது. திருமண தடை, புத்திர தடை மற்றும் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கள் நாளைய தினத்தில் கிருஷ்ண பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியமாக படைத்து நைவேத்தியம் செய்யப்பட்ட அந்த இனிப்பு வகைகளை நீங்கள் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கு பிரசாதமாக தர வேண்டும். இதை தவிர நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலரை கொண்டு அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ தொடுத்து நீங்கள் அணிவித்து வழிபாடு செய்யலாம்.
கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு நீங்கள் கட்டாயம் பஞ்சாமிர்த அபிஷேகத்தை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பஞ்சாமிர்த அபிஷேகமானது கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. பஞ்சாமிர்தம் எனப்படும் பால், தேன், சர்க்கரை, தயிர் மற்றும் நெய் இந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியம் மற்றும் தீர்க்க ஆயுளை தரக்கூடியது. கருந்துளசியை கொண்டு நீங்கள் கிருஷ்ண பகவானை நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. கருந்துளசியை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். கருந்துளசி இலைகள் கிடைக்காதவர்கள் நீங்கள் ராமா துளசியை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்யலாம். பசுக்கள் மீது மிகுந்த அன்பை கொண்டவர் கிருஷ்ண பகவான். கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று நீங்கள் உங்களால் முடிந்த உணவை நீங்கள் பசுவிற்கு தானமாக தர வேண்டும். கீரை வகைகள், பழ வகைகள், புல், அகத்தி கீரை, கோதுமை தவிடு இவற்றில் ஏதாவது ஒரு உணவை நீங்கள் பசுவிற்கு நீங்கள் கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று நீங்கள் தருவது சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது.